இந்தியாவினுடைய விமானப்படை கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் வந்து மயங்கி விழுறாங்க. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் 5 பேர்கிட்ட மரணம் அடைந்ததா அதிகாரப்பூர்வமா செய்திகள் வந்துட்டு இருக்கு.
யார் மீது வேணாலும் குற்றத்தை சொல்லலாம். செத்தது 5 பேர் செத்துட்டாங்க. ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிம்பாங்க, இல்ல சன் ஸ்ட்ரோக் அப்படிம்பாங்க, டீஹைட்ரேஷன். இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் க்ரௌட்ல எவ்வளவு பேர் வருவாங்கன்றது முதல்ல நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்க எதிர்பார்த்தது வந்து 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா வந்தது 5 லட்சம் பேர் தான். அந்த 5 லட்சம் பேருக்கே வந்து அந்த கூட்டம் தாங்க முடியல. 5 லட்சம் பேரும் ஒரு 3 மணி நேரமா அந்த இடத்துல கூடினவங்க அவ்வளவு பேரும் ஒரே நேரத்துல வெளியே போகணும்னா டிராபிக் ஆகத்தான் செய்யும்.
5 பேருன்றதுனாலதான் வந்து இப்படி பேச வேண்டியதா இருக்கு. இதுவே ஒரு மாசான ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா,
சித்தப்பா எடப்பாடியார் ஆட்சியா இருந்ததுன்னா ஒரு 50 பேராவது செத்துருப்பாங்க. கேட்டா அவரும் சொல்லியிருப்பாரு, நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு இருப்பாரு நக்கலா.
இப்போ இந்த விமான அந்த சாகச நிகழ்ச்சி வந்து ஏன் சென்னையில வச்சாங்கன்ற கொஸ்டினும் வந்து நிறைய பேர் எழுப்புறாங்க.
இதை வந்து டெல்லியில நடத்திருக்கலாம், ஹைதராபாத்ல நடத்திருக்கலாம், பாம்பேல நடத்திருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் முக்கியமான ஏர்ஃபோர்ஸ் தளங்கள் இருக்கு. ஆனா சென்னையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, நல்ல விஷயம் தான். இதை நடத்துறதன் மூலமாக என்ன பலன் அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. வேற ஒண்ணும் இல்லை, நம்ம கிட்ட என்ன ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறத, நம்மளுடைய திறமை என்ன அப்படிங்கிறத வெளிக்காட்டும் விதமாக செய்வது. அப்ப நமக்கு இதை பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும்.
வெற்றிவேல், வீரவேல், அப்புறமா இந்த இந்துத்துவ கருத்துக்களை சொல்லிலாம் நிறைய அந்த ஆங்கரிங் பண்ணாங்க, கமெண்ட்ரி பண்ணாங்க.
இது வந்து வழக்கமா பிஜேபி பண்ணக்கூடிய ஒரு கேவலமான கன்றாவியான ஒரு அரசியல். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீ வெற்றிவேல் வீரவேல் இல்லை, நீ என்ன சொன்னாலும் இங்க உன் பாட்சா வந்து பலிக்காது.
அஜித்தே புரிஞ்சுன்னு இருக்காரு போல, நடிகர் அஜித்.
ஆமா, அவரே சொல்லிட்டாரு.
அவர் சொல்றாரு, மதமும் ஜாதியும் வந்து எங்களை யாருன்னே தெரியாத ஒருத்தர்.
யாரு இதுவரை நேரில் நீ பார்த்து கூட அறியாத ஒரு மனிதனின் மீது கோபத்தையும் வெறுப்பையும் வன்மத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு அஜித் சொல்லியிருக்காருன்றதுக்கு ஆச்சரியமா தான் நான் பாக்குறேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணாளர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் சுபாஷ்.
92வது, அதாவது இந்தியாவினுடைய விமானப்படை தொடங்கி 92 வருடம் நிறைவடைந்ததை ஒட்டி ஒரு விமான சாகச நிகழ்ச்சி வந்து சென்னையில பிளான் பண்றாங்க. அது பிளான் பண்ண உடனே அதுக்கான ரிஹர்சல்லாம் போகுது. ஒரு ஒரு பரபரப்பாகுது. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து ஜெட்டு போகுது அப்படின்றதுலாம் நம்மளால பார்க்க முடியுது. அதனாலே என்னவோ ஒரு கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து மெரினால வந்துட்டாங்க. கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. நடக்கும்போதே பல பேர் வந்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் வந்து மயங்கி விழுறாங்க. 5 பேர், அதாவது நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் 5 பேர்கிட்ட மரணம் அடைந்ததா அதிகாரப்பூர்வமா செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த கலை நிகழ்ச்சி இதை எப்படி பாக்குறீங்க? சரியா திட்டமிடலையோ அப்படின்ற செய்திகள் வருது. சரியா திட்டமிடலை அப்படின்றது யார் யார் மீது குற்றச்சாட்டு வைப்பதுன்னு தெரியல. இந்த பக்கம் இருக்கிறவர்கள் தமிழ்நாடு அரசு வந்து சரியா திட்டமிடலைன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் இருக்கிற தமிழிசை போறவெல்லாம் வந்து இந்த பக்கம் இருக்கிறவர் இது வந்து ஒன்றிய அரசுடைய நிகழ்ச்சி தான், விமானப்படை அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வருது. ட்ரெயின்லாம் வந்து வேளச்சேரி ஸ்டேஷன்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கூட்டமா இருக்கு. மதியத்திற்கு மேலதான் வந்து இந்த போக்குவரத்தெல்லாம் வந்து அதிகரிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? சரியா திட்டமிடாததை யார் மீது வந்து இந்த குற்றம் சுமத்துறது?
யார் மீது வேணாலும் குற்றத்தை சொல்லலாம். செத்தது 5 பேர் செத்துட்டாங்க, அதுதான் எண்ட் ஆஃப் the டே. இது வந்து என்ன அப்படின்னு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிம்பாங்க, இல்லை சன் ஸ்ட்ரோக் அப்படிம்பாங்க, டீஹைட்ரேஷன், தண்ணீர் பத்தாம எல்லாரும் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப சோகமான ஒரு விஷயம். சுமார் 200 பேருக்கு மேலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். நல்ல வேளையாக எல்லோருமே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு விட்டார்கள். இப்போதைக்கு இருக்கிறது வந்து ஒரு 7 பேர் மட்டும்தான் மருத்துவமனையில் இருக்காங்க. 3 பேர் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலையும், 2 பேர் ஓமாந்தூரார் மருத்துவமனையிலையும், இன்னும் 2 பேர் ராயப்பேட்டா மருத்துவமனையிலையும் இருக்கிறாங்க. இந்த 3 தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்.
இல்ல, வெயில் வந்து இருக்கும்னு சொல்லி தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர் வந்து சொல்றாரு. நான் வந்து குடை தண்ணீர் பாட்டில்லாம் எத்தனை வர சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அதுதான் சொல்ல முடியும். அது போக தண்ணீர் எல்லாம் அவங்களே ஏற்பாடு பண்ணி வச்சுருந்துருக்காங்க, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் க்ரௌடில் எவ்வளோ பேர் வருவாங்கன்றது முதல்ல ஒன்று நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்க எதிர்பார்த்தது வந்து 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் வந்தது 5 லட்சம் பேர் தான். அந்த 5 லட்சம் பேருக்கே வந்து அந்த கூட்டம் தாங்க முடியல. இப்போ வந்து என்ன ஆகி போச்சுன்னா, இதை வந்து குறை சொல்லணுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே குறை சொல்லிட்டு இருக்காங்கன்றது தான் நான் இந்த இடத்துல பார்க்குறேன். பொங்கலை ஒட்டி பார்த்தீங்கன்னா, காணும் பொங்கல் டைம்ல பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போனீங்கன்னா இதே மாதிரி தான் கூட்டம் இருக்கும். கூட்டம்னா கூட்டம் சொல்லொண்ணாத அளவுக்கு ஒரு கூட்டமாக, அதாவது பீச்சுக்குள்ள ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல நடக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? பீச்னா காலார நடந்து போறதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல நடக்கும்போது எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு தான் போற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு கூட்டம் வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு வருஷா வருஷம் பீச்சில் வரும். ஏன்னா நான் திருவல்லிக்கேணியில் தான் பல வருஷமா தங்கியிருந்தேன். வருஷா வருஷம் நான் பார்ப்பேன். போய் பார்த்தோம்னா கூட்டம் வந்து அப்படி ஒரு கூட்டம், பேய் கூட்டம் நின்றுட்டு இருக்கும். அப்படி என்னதான் அன்னைக்கு பீச்சில் கிடைக்குதுன்னு தெரியலன்ற மாதிரி அவ்வளோ பேரும் வந்து அடைஞ்சு மயக்கம் போட்டு உளுந்து எல்லாமே நடக்கும். அதாவது பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறதா இருந்தால் இந்த குடியரசு தின அணிவகுப்பு, சுதந்திர தின அணிவகுப்பு எல்லாம் நடத்துவாங்கல்ல. இந்த அணிவகுப்பு எல்லாம் எப்போதும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணி 6:30 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சு நல்ல வெயில் வர்றதுக்குள்ள ஒரு 10 மணிக்குள்ள முடிச்சிடுவாங்க. இங்கேயே இவ்வளோ வெயில்னா டெல்லியில எல்லாம் வெயில் எப்படி இருக்கும்னு உங்களாலாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது.
இப்போ இங்க டைமிங்ல மிஸ் பண்ணிட்டாங்க.
டைமிங் தான் மிஸ்ஸிங்க. இங்கே வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எப்போதுமே வந்து காலையில் 6:30லேருந்து 7 மணிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா ஒரு 10 மணிக்குள்ள நிகழ்ச்சியே முடிஞ்சிருக்கும்.
சரியா? இவங்க நிகழ்ச்சி ஆரம்பிச்சதே 10 மணிக்கு தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன நடந்திருக்கும்? கொடை தண்ணியெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? கிளம்பும் போதே என்ன நினைச்சிட்டு வந்திருப்பாங்கன்னா, ரொம்ப நாளா பீச் போகணும்னு எல்லாம் வீட்டில் சொல்லிட்டு இருக்காங்க, சரி இதை சாக்கா வச்சு ஒரு 8 மணிக்கே கிளம்பிடுவோம், போயிட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அங்கே அந்த அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி எல்லாம் சுற்றி பார்த்து,
இவங்க டைமிங்கை கரெக்டாக கீப் அப் பண்ணிட்டாங்க.
ஆமாம், அப்படி பண்ணி தான் போயிருப்பாங்க. அதெல்லாம் போய் சுற்றி பார்ப்போம், அப்படி பீச்சில் ஏதாவது வாங்கி பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்து சாப்பிட்டு அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னு நல்லா நீங்கள் யோசிக்கணும். காலையில் 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பியவர்களில் தொடங்கி 10 மணி 10:30 மணிக்கு வர வீட்டிலேருந்து கிளம்பியிருப்பாங்க. கிளம்பி கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருப்பாங்க. அப்போ 8லேருந்து 9, 9லேருந்து 10, 10லேருந்து 11, 3 மணி நேரமாக பேட்ச் பேட்சாக கிளம்பி வந்த எல்லாரும் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே 1 மணிக்கு மொத்தமாக எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போகணும்பாங்க. நீங்கள் படம் பார்க்க போனீங்கன்னா தியேட்டருக்கு உள்ளே போகும்போது ஃப்ரீயாக இருக்கும், வெளியே வரும்போது
பொறுமையாக நின்று தான் வர முடியும்.
ஏன்னா அவ்வளோ பேரும் மொத்தமாக வெளியே வருவாங்க. அதே போலவே அந்த 5 லட்சம் பேரும் ஒரு 3 மணி நேரமாக அந்த இடத்துல கூடினவங்க அவ்வளோ பேரும் ஒரே நேரத்தில் வெளியே போகணும்னா டிராஃபிக் ஆகத்தான் செய்யும். சரியா? டிராஃபிக் ஆயிடுச்சு டிராஃபிக் ஆயிடுச்சுன்னு புலம்புறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான பேச்சு. இந்த நிகழ்ச்சி வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட நிகழ்ச்சி. இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட நிகழ்ச்சினாலே அது ஒன்றிய அரசாங்கத்தை சார்ந்த நிகழ்ச்சி தான். அதுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் இங்கே என்ன ஏற்பாடு செய்ய முடியும்? லோக்கல் போக்குவரத்தை ஒழுங்கு பண்ணி கொடுக்க முடியும். லோக்கல் போக்குவரத்துன்னு எடுத்தோம்னா அங்கே வந்து MRTS தான். சரியா? அந்த மாஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய அந்த பறக்கும் ரயில் ஒன்று தான் வந்து ட்ரெயின் ஆக்சஸ்ன்னு சொல்லலாம் அந்த இடத்துக்கு. அப்புறம் மெட்ரோ ஆக்சஸ்ன்னு எடுத்தோம்னா அரசினர் தோட்டம் இல்லைன்னா LIC, இந்த ரெண்டு இடத்துல தான் nearest access. Electric train access வந்து அங்கே கிடையவே கிடையாது அந்த அந்த லைனுக்கு. அப்போ வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின்னா அதிகபட்சம் சிந்தாதிரிப்பேட்டை பக்கத்தில் எக்மோர் ஸ்டேஷன் தான். அப்போ அங்கேருந்து வர முடியாது. அப்போ பஸ்ஸில் தான் வந்திருப்பாங்க, இல்லை ரோட் டிரான்ஸ்போர்ட்ல தான் எல்லாருமே வந்திருப்பாங்க. இருக்கக்கூடிய ஆக்சஸ் ரோடு அப்படின்னு பார்த்தோம்னா மூணே மூணு ரோடு தான். ஒன்று வந்து நம்ம ராதாகிருஷ்ணன் சாலையில் நேராக பீச் வரலாம், இல்லைன்னா பைக்ராப்ஸ் ரோடு வழியாக ராயப்பேட்டை வழியாக உள்ளே வந்து வரலாம், இல்லைன்னா வாலாஜா ரோடு வழியாக உள்ளே வந்து வரலாம், இல்லைன்னா அந்த சிவானந்தா சாலை வழியாக உள்ளே வரலாம். இந்த 4 வகை வழியில மட்டும்தான் அந்த பீச்சை ஆக்சஸ் பண்ண முடியும். வேற ரோடும் கிடையாது. உள்ள வர்றது வெளியே போறது எல்லாத்துக்குமே அந்த ஒரு ரோடு தான். இல்லைன்னா என்ன பண்ணணும், நீங்க அப்படியே சுத்தி தீவுத்திடல்லாம் போய் சுத்திட்டு வரணும், இல்லைன்னா இந்த பக்கமா போய் ஆரியபுரம்லாம் சுத்திட்டு வெளியே வரணும். ஸோ இது இந்த 4 ரோடு தான் வர முடியுன்றப்போ இந்த டிராஃபிக் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். அங்க வந்து கழிப்பறைகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வர்றவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தண்ணீர் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க, குடிநீர். இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? இதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது மாநில அரசாங்கத்தால்.
5 பேருன்றதுனாலதான் வந்து இப்படி பேச வேண்டியதா இருக்கு. இதுவே ஒரு மாசான ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா, இப்போ வட இந்தியாலாம் நம்ம பாக்குறோம்ல, 100 பேர் 200 பேர்லாம் கூட்ட நெரிசல்ல சிக்கி சாவறாங்க.
இதே நம்ம சித்தப்பா எடப்பாடியார் ஆட்சியா இருந்ததுன்னா ஒரு 50 பேராவது செத்துருப்பாங்க. கேட்டா அவரும் சொல்லியிருப்பார், நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு இருப்பாரு. நக்கலா. இங்க யாரும் அந்த மாதிரி நக்கலாலாம் பதில் சொல்லலை. உடனடியாக அதுக்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பட்டு பட்டுன்னு தூக்கிட்டு போயிருக்காங்க. அதுல ஒரு 5 பேர் வந்து வரும்போதே இறந்துட்டாங்க. மருத்துவமனையில வந்து இறந்து போல, வரும்போதே அவங்க வந்து பிராட் டெட், வரும்போதே இறந்து தான் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு செய்தி. மீதி அட்மிட் செய்யப்பட்ட எல்லாருமே உயிரோட கொண்டு வந்த எல்லாருமே பொழைக்க வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த 5 பேர் வந்து வரும்போதே இறந்துட்டாங்க. ஆல்ரெடி இறந்தவங்களை வந்து மருத்துவர்களால் ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி வந்த எல்லாருக்கும் உடனடியாக சலைன் வாட்டர் ஏற்றி அந்த நீர் அளவை வந்து சரி பண்ணி கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையுமே அன்னைக்கே உடனடியாக டிஸ்சார்ஜும் பண்ணி அனுப்பிட்டாங்க. மீதம் வந்து இன்னும் ஒரு 7 பேர் மட்டும் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ஒரு 3 பேர், ஓமாந்தூரார்ல 2 பேர், ராயப்பேட்டால 2 பேர் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஒரு 7 பேர் தான் இன்னைக்கு, அதாவது அக்டோபர் 7ஆம் தேதி காலை நிலவரப்படி ஒரு 7 பேர் தான் இருக்காங்க. அவங்களும் இன்னைக்கு மதியானத்துக்குள்ள டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார்கள் அப்படின்னு மருத்துவமனையில சொல்லியாச்சு.
இப்போ இந்த விமான அந்த சாகச நிகழ்ச்சி வந்து ஏன் சென்னையில வச்சாங்கன்ற கொஷினும் வந்து நிறைய பேர் எழுப்புறாங்க. இன்னொன்னு, இது இந்த விமானம் சாகச நிகழ்ச்சி நடக்கும்போது அதில் பேசப்பட்ட விஷயங்கள் வந்து இன்னொரு பேசு பொருளா இருக்கு. அதாவது வெற்றிவேல், வீரவேல், அப்புறமா இந்த இந்துத்துவ கருத்துக்களை சொல்லிலாம் நிறைய அந்த ஆங்கரிங் பண்ணாங்க, கமெண்ட்ரி பண்ணாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து வழக்கமா பிஜேபி பண்ணக்கூடிய ஒரு கேவலமான கன்றாவியான ஒரு அரசியல், சரியா? தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீ வெற்றிவேல் வீரவேல் இல்லை, நீ என்ன சொன்னாலும் இங்க உன் பாட்சா வந்து பலிக்காது.
அதை பல்வேறு எலெக்ஷன்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
எலெக்ஷன்ல மட்டும் இல்லை, நீங்க வந்து மக்கள் வந்து இப்போ சேகர் பாபு வந்து முருகன் மாநாடு போட்டாருன்னா அதுக்கு ஆள் வருவாங்க. ஆனா அண்ணாமலை வந்து நான் வேல் யாத்திரை போறேன்னு வேலை தூக்கிட்டு போனாருன்னா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்க உள்ள கள நிலவரம். அதாவது தமிழக மக்களுக்கு நல்ல தெளிவா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நமக்கான கட்சி அப்படின்னா அது திமுக, விசிகா போன்ற கட்சிகள் மட்டும்தானே தவிர மற்ற யாரும் கிடையாது அப்படிங்கிறதுல மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நீ என்ன வேணா சொல்லிப்பாரு, சனாதனத்தை பத்தி பேசுறாங்க, நீ நாசமா போயிருவ, எரிஞ்சு போயிருவ, சாபமெல்லாம் கொடுக்குறாங்க பக்கத்து ஸ்டேட்ல இருந்து. அப்படிலாம் நீங்க என்ன ஆட்டம் போட்டாலும் என்ன கூத்தடிச்சாலும் மக்கள் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுவாங்க. தமிழக மக்கள் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப தெளிவானவங்க. அதாவது பெரியார் சொன்னது இதுதான், பக்தியை வீட்டுக்குள்ள வச்சுக்கோ, ஒழுக்கத்தை வெளியே வச்சுக்கோ அப்படின்னு.
வெளியே இருக்கும்போது நீ ஒழுக்கமா இரு, வெளியே இருக்கும்போது நீ பக்தியோட இருக்கியா இல்லையான்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனா பக்தியோட நீ வந்து வீட்டுக்குள்ள இருந்துக்கோ, அதனால யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை அப்படின்னு. அதை வந்து மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க பக்தி அவங்கவுங்க வீட்டுக்குள்ள வச்சுப்பாங்க.
அஜித்தே புரிஞ்சுன்னு இருக்காரு போல, நடிகர் அஜித் அவர் சொல்றாரு, மதமும் ஜாதியும் வந்து எங்களை யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து
ஆமா, அவரே சொல்லிட்டாரு. யாரு தெரியாதில்லை, இதுவரை நேரில் நீ பார்த்து கூட அறியாத ஒரு மனிதனின் மீது கோபத்தையும் வெறுப்பையும் வன்மத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு அஜித் சொல்லியிருக்காருன்றதுக்கு ஆச்சரியமா தான் நான் பாக்குறேன். அவர் வந்து ஒரு சினிமா ஆக்டர், அவருக்கு வந்து இதெல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. அவரே வந்து பேசுறாரு அப்படின்னு சொன்னா இந்த இந்துத்துவா குரூப்போட அட்டகாசம் வந்து அவரையும் உள்ள உறுத்துது. ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்றது உறுத்துதுன்றதுனாலதான் அவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இன்னொரு கேள்வி நீங்க கேட்டீங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு.
ஏன் சென்னையில வைக்கிறாங்க?
அதாவது சென்னையில வச்சது ஒன்றும் தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த நிகழ்ச்சி டைமிங்கை வந்து எப்போதுமே இராணுவ அணிவகுப்பு அப்படின்றதே எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிகாலையில் தான் நடக்கும். இந்த மாதிரி இப்படி 10 மணி 11 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் திறக்கிற மாதிரிலாம் நடத்த மாட்டாங்க. அதாவது இராணுவத்தோட வேலையே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த கேம்ப்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். காலையில பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு எந்திரிச்சிடுவாங்க எல்லாருமே. காலைல 4 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா 4:30 மணிக்கு பரேடு ஆரம்பிச்சிடும். ஆரம்பிச்சு 5:30 மணிக்கு பரேடு முடிஞ்சிடும். 5:30 மணி 6 மணிக்கு பரேடு முடிஞ்சு 6 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. சரியா? லஞ்ச் எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. காலைல 10:30 மணி 11 மணிக்கு லஞ்ச் முடிஞ்சிடும். 2 மணிக்கு டின்னர் முடிஞ்சிடும். புரியுதுங்களா? ஒரு இராணுவ அமைப்புல வந்து அவர்களது ஒரு நாள் அந்த இராணுவ பணின்றது மத்தியானம் 2 மணிக்குள்ள முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எல்லாரும் குவார்டர்ஸ்ல போய் படுத்து தூங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமா மத்தியானத்துக்கு மேல வந்து விளையாட வருவாங்க, ஸ்போர்ட்ஸ் ஏதாவது விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு 5-6 மணிக்கெல்லாம் போய் சாப்பிட்டு மறுபடியும் போய் படுத்துருவாங்க. காலைல 4 மணிக்கு ஆரம்பிக்கும். இராணுவ நடவடிக்கைகள் எல்லாமே விடிகாத்தால 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நீங்க குறைஞ்சபட்சம் இதை வந்து ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த குழப்பமே எதுவும் வந்திருக்காது. எதனால லேட்டா 10 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல. இதை வந்து டெல்லியில நடத்திருக்கலாம், ஹைதராபாத்ல நடத்திருக்கலாம், பாம்பேல நடத்திருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் முக்கியமான ஏர்ஃபோர்ஸ் தளங்கள் இருக்கு. ஆனா சென்னையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, நல்ல விஷயம் தான். நான் வந்து இதுக்கு குறைன்னுலாம் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர்ல கூட ஒரு ஏர்பேஸ் இருக்கு, கோவையில கூட ஒரு ஏர்பேஸ் இருக்கு. அப்ப அதுக்காக கோவையில நடத்திருக்கலாமா அப்படின்னு கேட்டா, எங்க நடத்துனாங்கன்றது பிரச்சனை இல்லை, நடத்தின டைமிங் தப்பு. இதை நடத்துறதன் மூலமாக என்ன பலன் அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. வேற ஒண்ணும் இல்லை, நம்ம கிட்ட என்ன ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறத, நம்மளுடைய திறமை என்ன அப்படிங்கிறத வெளிக்காட்டும் விதமாக செய்வது. அப்போ நமக்கு இதை பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும். பரவாயில்லப்பா, நம்ம கிட்ட இருக்க ஏர்ஃபோர்ஸ் வந்து இவ்வளோ தேசப்பற்றுன்றதை விட ஒரு கான்ஃபிடன்ஸ்.
தேசப்பற்று வரும்.
நாளைக்கே நம்ம மேலே யாரும் படையெடுத்து வந்தாலும் நம்ம சொம்பு மாதிரி அடி வாங்கணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. நம்மகிட்ட இன்னும் பவர்ஃபுல்லாக நம்மகிட்ட படைகள்லாம் இருக்குப்பா. அந்த படைகள் வந்து இவ்வளோ திறமசாலியாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. இதில் வந்து அந்த வான்வெளி சாகசங்கள்ல ஏதாவது விபத்து ஏற்பட்டிருந்ததுன்னா அது ரொம்ப அவமானகரமாக மாறி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆகுன்னா வேற ஒன்றும் கிடையாது, மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுப்பது. இப்போ நீங்க
நம்ம நாட்டின் மக்களுக்கு மட்டும் கொடுக்குற செய்தியில வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கும் அவங்களுக்கும்
எல்லாருக்குமே தான். இப்போ விநாயகர் சதுர்த்தி டைம்ல பாத்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்தி அந்த சிலை வைக்கிறதுக்கு முந்தின நாள் ஃபிளாக் மார்ச்னு ஒன்று நடத்துவாங்க. ஃபுல் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து அந்த ட்ரிப்ளிகேன் ஹை ரோட்ல நடந்து போவாங்க. எதுக்குன்னா மக்கள் பயப்படாம இருங்க, இவன் ஏதாவது கலவரம் பண்ணுவான் அப்படின்லாம் நீங்க பயப்பட வேணாம், நாங்க போலீஸ் இவ்வளவு இருக்கிறோம், அடி விட்டு வெளுத்துருவோம், அதனால பயப்படாம இருங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு. இல்லைன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, ஐயோ விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சா, இவனுக்கு என்ன கலவரம் எழுப்பான்னு தெரியாது, பசங்கள்லாம் வெளியே வெளியே போகாதீங்கடா, இந்த ஒரு வாரத்துக்கு எல்லாம் வீட்லயே இருங்கடா, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த பயம் வரும்ல. அந்த பயம் வராம இருப்பதற்கு தான் இந்த போலீஸ் பிளாக் மார்ச் நடத்துற மாதிரி தான் இந்த வான்வெளி அணிவகுப்பு அப்படிங்கிறது. இந்த வான்வெளி அணிவகுப்பு எல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் பேசுவாங்க, என்னாச்சு, எதுக்கு திடீர்னு பண்றாங்க? இப்போ எங்க தெருவில் எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க, எதுக்கு திடீர் திடீர்னு ஃப்ளைட் எல்லாம் கிட்ட போகுது கிட்ட போகுது, யாரும் விஐபி வராங்களா, மோடி வர்றாரா அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கேட்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்க, அந்த செய்தி பரவும், இப்படி ஒண்ணு நடக்குதுன்றது தெரியணும்ல. நம்ம கிட்ட 92 வருஷமா ஒரு விமானப்படை இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசணுன்றதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சிகள், இந்த அணிவகுப்புகள், அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன். நம்ம ஒரு வாரமாவே அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு வாரமா கடந்த வாரம் பூரா திடீர் திடீர்னு பயங்கரமா ஒரு சத்தம் கேட்கும். என்னன்னு வெளியே போய் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஒன்று ரொம்ப லோவா பறந்துகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சரி அந்த செய்தி என்னன்னு பேசும்போது இது மாதிரி 6ஆம் தேதி அக்டோபர் மாதம் பீச்சில் இது மாதிரி நடக்குதுன்றப்பதான் ஒரு 5 லட்சம் பேர் வந்து கூடுறாங்க, இதை பார்க்குறோம், அதை டிவியில போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஓகே, நம்ம கிட்ட இதெல்லாம் இருக்குப்பா, நம்மளால எதிரிகள் தாக்குதல் வந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற தன்னம்பிக்கையை கொடுப்பதற்காகவும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. இந்த நிகழ்ச்சிகள் நடத்தினதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதை மற்ற நிகழ்ச்சிகளைப் போலவே அதிகாலையில் தொடங்கியிருக்கணும். நீங்க இந்த சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. காலையில 6:30 மணிக்கே கொடியேற்றிடுவாங்க.
எல்லாம் முடிஞ்சிடும். அது
ஏத்திட்டு அந்த அணிவகுப்பெல்லாம் வந்து 10 மணிக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும். அப்போ வெயில் வர்றதுக்குள்ள எல்லாம் ஃப்ரீ ஆயிடும், எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. நீ நல்ல மொட்டை வெயில்ல கொண்டு போய் நடத்தி, நம்ம ஊர் வெயில் சொல்லவே வேணாம். இப்ப இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை டெல்லியில நடத்துவாங்களான்னு கேட்டா சத்தியமா நடத்த மாட்டாங்க. ஏன்னா டெல்லியில வந்து இந்த மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலாம் பாத்தீங்கன்னா வெயில் வந்து பட்டையை கிளப்பும். அதுவும் சம்மர்ல மே மாசம்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், 2 to 4 வந்து ரோட்ல ஆளே நடமாட்டாது, ரோட்லயே ஆள் இருக்காது.
ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்கும். அந்த வெயிலெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவீங்க. இப்போ அங்கே 5 பேர் விழுந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அதே போலவே குளிரும் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நவம்பர் டிசம்பர்ல போனீங்கன்னா 6 மணிக்கு மேலாம் ரோட்ல ஆள் இருக்காது, அவ்வளோ குளிரும். நம்ம வந்து இங்க வின்டர்ல நடு ராத்திரில எவ்வளோ சில்னஸ் இருக்குமோ அது மாதிரி 4 மடங்கு 5 மடங்கு ஜாஸ்தியா இருக்கும் எப்போ 6 மணிக்கே. அப்போ டெல்லியிலேயே இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்க எப்போ நடத்துவீங்க? அதுக்குன்னு உண்டான நேரத்துல தானே நடத்துவீங்க. அப்ப சென்னை மட்டும் இழிச்ச வாயனா, இங்க மட்டும் வந்து வேணும்னே 10 மணிக்கு நிகழ்ச்சியை நடத்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்டுதான் ஆகணும். ஒன்றிய அரசின் லேப்ஸ் தான் இது. இந்த இடத்துல வந்து வெயில் அதிகமாக அடிச்சதுன்னு சொல்றதுக்காக ஏன் வெயில் இவ்வளவு ஜாஸ்தியாக அடிக்க வச்சீங்க அப்படின்னு மா சுப்பிரமணியன் தூக்கி உள்ள வைக்க முடியும்? முட்டாள்தனமா இவர்கள் பேசுவார்கள். நிகழ்ச்சியை நடத்திய நேரம் தவறு. ஒன்றிய அரசாங்கம் அதை சரியாக நடத்த தவறிவிட்டது. நிகழ்ச்சியை நடத்தினது தமிழ்நாடு அரசாங்கம் இல்லை. தமிழ்நாடு அரசாங்கத்தால என்ன கொடுக்க முடியும்? எக்ஸ்ட்ராவா MRTSல ட்ரெயின் விட முடியும், எக்ஸ்ட்ராவா மெட்ரோல இன்னும் 2 ட்ரெயினை விட முடியும், பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கான்னு பார்க்க முடியும், பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கான்னு பார்க்க முடியும்,
போலீஸ் பாதுகாப்பு தர முடியும்,
போலீஸ் பாதுகாப்பு, குடி தண்ணீர், இவ்வளவுதான் பார்க்க முடியும். இதை தாண்டி எதை என்ன பண்ணிட முடியும்? இதை தாண்டி ஸ்டாலினா போய் ஃப்ளைட்டை ஓட்ட முடியும்? ஃப்ளைட் ஓட்டுறது ஒன்றிய அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு பைலட்டு தானே. அப்போ அதை ஒருங்கிணைத்த நேரம் வந்து தவறுன்றதை தான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.
பல விஷயங்கள், பல டவுட்ஸுக்கு வந்து விடைகள்லாம் கிடைச்சிருக்கு. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்திருக்கு. ரொம்ப நன்றி.
நன்றி.